ஏய் ஏய் கொடாட கொடையடி கொடையடி வெறும் வழக்குது அழகு. ஏய்
வந்துடுறா. வீடியோ அரை மணி நேரம்.
இரு வள்ளிகள பொறி பறக்குது. இரு வள்ளிகள பொறி பறக்குது. ஏய் மண்ணு வார குண்ணு வார வளர வளர தானு வார அழகு கண்டதையான கதிரி ஓட்டவே காமனுக்கோ வந்து வேவிமே. ஏய்
படுது அப்படியே தொங்கி இருக்குதா பையா.
ஏய்
சாமி சாமி
பிரபு ஏய்
ஏய் கோமாளி அழுவாதடா டேய்.
என்னை கண்டால் வாய் வாய் அப்படி காட்டுற. என்னை கண்டால் சட்டாலும் சட்டாலும் பயம் பயம் பயிரப்பணம்.
ஐயோ உங்களை கண்டா சத்தேரும் சத்தே
பையர் படம் நீ காட்டுற மாதிரி நானும் காட்டுறேன்.
என்ன பண்ற? நீ ஆங்காட்டுற மாதிரி ஷாட்டை காட்டுற, நீ கைப்புள்ள அடிக்கிற. போடா ஓலி, என்னடா பாட்டுறது?
கைத்தறி ஓட்டுறங்க பாரு.
டேய் அடிக்கடி
ஓய்
அடிக்கடி ஆ
ஆ கீரிய
இது கீரியும் இல்ல பூனையும் இல்ல சாமி.
கீரி விட்டு கீரியறா.
இது என்ற சிரிப்புங்க.
என்ன சொல்ற?
இங்க நீங்க சரிங்க.
நான் எத்தனையோ சிரிப்பு பார்த்துருக்கிறேன். இது என்னடா, இது என்னடா சிரிப்பு?
இது ஆயா சீரமுடியம்மனை பார்த்து ஆயா திருநாக்கு எடுத்து விட்டான்.
சீலமுடியம்மனா?
ஆமாங்க.
டேய், நான் எத்தனையோ தெய்வத்தை பார்த்துருக்கிறேன்.
காளியம்மன், மாரியம்மன், கடகட.
காளியம்மன், மாரியம்மன், கடகடப்பான், வீரமாத்தி, முனிப்பை, கருப்புசாமி, இப்படி எத்தனையோ சாமிகளை பார்த்துருக்கிறேன்.
அந்த கோயிலுக்கு ஒன்றும் போனது இல்லைங்களா?
நீ சொன்னே சீலமுடியம்மை, இது வரைக்கும் அந்த பேரை நான் கேள்விப்பட்டது இல்லை.
ஏய்
அந்த கோயிலுக்கு நீங்க இன்னும் போனது இல்லையா?
இல்லப்பா, சொல்லு.
இடம் சொல்ற போயிட்டு வரீங்களா? தொப்ளாமுத்தூர் போஸ்ட்,
எப்படி?
என்ன என்ன என்ன
தொப்பலாங்குறிச்சி போஸ்ட், தொடையூர் சந்து, கெடையூர் மேடு.
ஆஹா ஆ ஆஹா,
ஆயா அந்த புலிக்கல்ல இருக்கிறான்.
ஏ கோமாளி,
ஓய்,
அப்படி
ஆமா ஆயாளுக்கு என்னென்ன கொண்டு போகணும்? எத்தனை கடா வெட்டணும்? எத்தனை பழம் கொண்டு போகணும்? எத்தனை தேங்காய் கொண்டு போகணும்?
ஆடோ மாடோ கோழியோ பன்னியோ முருகனோ ஆயா அதெல்லாம் கடிக்க மாட்டான்.
ஏப்பா.
ஏன்?
ஏ ஓ, ஆயாளுக்கு பல்லு இல்ல.
ஆயாளுக்கு பல்லு இல்ல, பல்லு இல்ல.
சரி,
அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா போகக்குள்ள கடையில மல்லிகை கடைக்கு போய் 2 ரூபா கொடுத்தீங்கன்னா புடியில்லாத மம்முட்டி கொடுப்போம்.
போகணும்னா மல்லிகை கடைக்கு போய் 2 ரூபா கொடுத்தா புடியில்லாத மம்முட்டியா?
ஆமா, அந்த மம்முட்டி வாங்கிட்டு போய் ஆயா கோயிலை பார்த்தீங்கன்னா வெறும் கருங்கோரையா இருக்கும்.
சரி, ஏன் லைட் போடுறது போட மாட்டாங்களா?
சம்பு லைட்ல அங்க போட மாட்டாங்க. சம்பு சம்பா சுருட்டு சுருட்டியா சுருளு சுருளா இருக்கும்.
என்னது?
ஓஹோ,
ஆயா கோரை
ஓ,
போற புல்லு.
கோரை பில்லு.
கோரியில் இருக்கிறா.
அந்த புடியில்லாத மம்முட்டி எடுத்து அந்த கோரையை லைட்டா அப்படி சீவிட்டு பார்த்தீங்கன்னா
அங்க காட்டு அங்கயா?
ஆயா ஆயா அப்படி தெரியவா.
ஆஹா,
ஒரே ஒரு கோபுரம் மட்டும் தெரியும், புளிய கோட்டையாட்டம். அந்த கோபுரத்துக்கு போகக்குள்ள என்ன ஆயாவை பூஜை.
என்ன பூஜை?
அண்ணா நல்லா உக்காருனா என்னன்னா மண்ணு தின்னுது. கோழி குஞ்சு வந்தா 150 ரூபாய்க்கு போவோம். என்ன ஆட்டு உதப்பியாட்டம், என்ன கொடுத்து வளர்த்துற?
கவுச்சி பொருள்
ஒண்ணும் மேற முடியாது.
கருவாடு மீனா கொடு.
குடுக்குறாரு.
அங்க போகக்குள்ள என்ன கொண்டு போனோம்?
என்ன கொண்டு போடு?
2 எலுமிச்சை பழம்.
ஓ, 2 எலுமிச்சா பழம்.
ஆமா, ஒரே ஒத்த வாழைப்பழம்.
ஒத்த வாழை பழம் போதுமா?
அந்த எலுமிச்சை பழத்தை 2 திட்டு மேல வச்சிடணும்.
எங்க அந்த ஆயா திட்டு மேல.
அந்த கோயில் திட்டு மேல, திட்டு மேல வச்சுட்டு அந்த பழத்தை லைட்டா தலைவுல உளிச்சு விட்டு வச்சுட்டீங்கன்னா ஆயா லபுக்குன்னு இழுத்துக்குவா.
சரி, ஏய் சண்டாளா,
இழுத்த உடனே ஆயா சைலத்துல எடுத்து விட்டு, சைலத்துல எடுத்து விட்டு சக்கை மட்டும் ஆயா வெளியே விடுவான்.
எடுத்து விட்டு.
அந்த ஆயாளுக்கு எத்தனை நாளைக்கு பூசை?
எத்தனை நாளைக்கு?
ஆமா,
மாசத்துல 27 நாளைக்கு பூசை.
ஆஹா,
யார் அந்த ஆயாளுக்கு?
முப்பூசை கொடுப்பாங்க.
சரி.
ஆனா 3 நாளைக்கு ஆயாளுக்கு வாக்கட்டு கட்டி போடுவாங்க.
ஏன் என்னாச்சு?
ஏப்பா?
ஆயாவுக்கு உத்தரக்காவு கட்டுக்கும்.
ஆஹா,
கப்பீர் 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 கட்டி கட்டியா கட்டி கட்டியா கட்டி உத்தரக்காவு கட்டுக்கும். ஆயா கோயிலோட திறக்க மாட்டாங்க. சரி,
3 நாளைக்கு முன்னாடி வாய் கட்டா?
ஆமா, அப்புறம் அதுக்கு மேல முப்பூசை.
3 நாள் கழிச்சா அந்த ஆயாளுக்கு பேர் என்ன?
சீலமுடி அம்மன்.
என்ன பார்த்தா மாதிரி தெரியுது.
பார்த்தா
என்னடா ஏய், மகாராஜா பார்த்தா உனக்கு கேன கூதி நடப்பு தெரியுதா?
ஏய் இல்ல அந்த பெட்ஷீட்டை ஒழுங்கா தான் கட்டுவியா இல்ல 56 அவுத்து வந்து கட்டிட்டு இருப்பியா?
மன்னாதி மன்னனா பார்த்தவனான், அந்த மதுரை வீரனைய ஜெயித்தவனான், அப்பேற்பட்ட என்ன வடுபாய் பசங்க என்ன பஞ்சாயத்துல கொண்டு நிறுத்தி விட்டாங்களே. என் அருமை என்ன, பெருமை என்ன, என் வீரம் என்ன, தீரம் என்ன, இதை எங்க சொல்வேன், என்ன செய்வேன்?
ஆமா சாமி, ஓய் மாப்பிள்ளை, ஏய் மாப்பிள்ளப்பா.
மாமா ஏன் கதைய கேளு தாய் குலமே.
தாய் குழம்பு
உங்களுக்கு டெய்லியுமே கறி குழம்பு கொடுத்துவாங்களா? அத கேட்டா தாங்காதம்மா உங்க மனமே.
ஏ உங்க மனமே.
என்ன ஓப்ப மரமா தான் இருக்குது. இந்த ஊரு பொண்ணை நம்பி என் மனச திறந்து வச்சு சொந்த ஊரு சாதி தானோ அத்தனையும் மறந்து வந்த ஏன் கதைய கேளு தாய் குலமே. அந்த ஓரத்தில ஒடி விளையாடினோம், யாருமில்ல சமயத்தில ஜடையாக சிரித்ததோ, தோட்டத்து வரப்புக்குள்ள சுட்டு சுட்டு புடிச்சதோ, துண்டி போட்டு ரெண்டு பேரும் மீனை சுட்டு சுட்டு கடிச்சதோ, மங்களத்தை பெத்தவனே
சரி சரி குடிச்சிருப்ப மண்ட புண்டகம் சாமி
ஓய் ஓய் ஓய், ஏய்
நீங்க மங்களத்தை பெத்தவனே போட்டு நக்கிங்கப்பா.
பொய்யாட்டிக்கு வர்றோம் அண்ணாட வரேன். மண்டி போட்டு மண்டி போட்டு
ஏய்,
மங்களத்தை
மண்டி போட்டு
உன் மனச மாத்திக்க ஐயா, உன் மனச மாத்திக்க ஐயா.
ஏய் மண்டி போட்டு. சரி நாளைக்கு போய் உக்காட்ட தான் பண்றேன், எப்படி இருக்குன்னு பாத்துறாங்க.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயிரே,
சண்டாளா இத்தனை பாட்டு வச்சுக்கிறான்பா.
இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம தவளை.
ஆமா சாமி.
வானம் ஒளியணும் பூமி வளையணும் சுண்ணி தம்பி.
ஏய் என்ன
மேலடி கூடாத வாடா தண்ணி கொண்ட தாயடி.
ஏய் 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 கோமாளி, ஏய் கோமாளி, ஏன்டா வாங்குற இப்படி?
அங்க போறேன்.
நான் அடியே வாங்கின உதய வாங்கின கொடையை முடிக்கணுன்றோம்.
அப்படியே வாங்கு.
முறாய பேசப்படாதுன்னா படாது நண்பா. நாமல் பேசுகிற வீர் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போகட்டும்.
என்ன பேசாத நிக்கிறேன். தீரார் உள்ள தெய்வ சபை பேசி தொலைடா.
மறுபடியும்
ஏய் பேசக்கூடாது சொல்றான்.
பேசக்கூடாது சொல்லிட்டு மறுபடியும் எப்படாது?
ஏய் அப்படிங்கிறான்.
ஏய், பேசக்கூடாதுன்னா தப்பான வார்த்தையில் பேசாதண்ணே.
ஊங்கொட்டு அவர் சொல்றதுக்கு
என்ன வந்து
தீபாவளி
என்ன என்ன சொல்லணும்?
ஊங்கொட்டுறா.
தீபாவளி
பூம்பு
தெய்வீக சபை.
பூம்பு
நீ கொடுக்குறேன்னு அந்த வேலைக்கு வந்திருக்கிறேன்.
அவன் தான் சொல்ல ஊம்போட சொல்றான்.
வேண்டாம், நான் சொல்ற வார்த்தையை பதில் உச்சரித்தால் போதும்.
டாக்கு டாக்குன்னு பதில் சொல்றா.
நான் சொல்லக்கூடிய வார்த்தையை பதில் உச்சரித்தால் போதும்.
நீங்க சொல்லக்கூடி
ஏய்
சொல்ல கூதி இல்ல, சொல்லக்கூடிய.
சொல்லக்குடி
எனக்கு கெட்ட பேச்சு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்காது, யார்கிட்ட பேசக்கூடாது.
கிடைச்சா அவ்வளவுதான்.
என்ன தீப வழி
தீப வலியும்
தெய்வ சபை ஆனா பிரதிட்ட அப்பன்மார்களும் பெண்ணாக பிரதிட்ட சிறியோர்கள் பெரியோர்கள், இதுல என்ன ரெண்டு வித்தியாசம்?
தெய்வீக சபை ஆணாக பிரதிட்ட அப்ப மார்களும் பெண்ணாக பிரதித்து சிறியோர்கள் பெரியோர்கள். வேகமா பண்ண பெரியோடு, கொஞ்சம் மெதுவா பண்ண சின்ன ஓடு.
சிறியோர்கள் பெரியோர்கள் இப்படி யாவற்ற பேரிலும் கடல் அலைபோல் காட்சி தருகின்றார்.
சிறியோர்கள் பெரியோர்கள் யாவற்ற பெயர்களும் கடல் அலை போல் காட்சி தருகிறார்கள்.
என்ன விஷயம்?
அவங்க தலையெடுத்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
தலை என்றா அப்படி அதுக்கு உட்காந்துக்கிறாங்க.
இல்லைங்க, கூத்துட்டு கூத்து பாக்குறாங்க.
என்ன ஊரு? மறந்துட்டான், ஊரை மறந்துட்டான்.
தம்பி தம்பி
டேய், என்ன போய் உக்காண்டுக்கிறேன்னு கேள்றானா, தூங்குற பையன் எழுப்பி.
அவனுக்கு தான் தெரியும் இறத்து பேர பட்டான். ஆமா, என்ன என்ன ஊரு தம்பி? என்ன ஊரு?
டே அப்பா மோட்டையா,
என்ன ஊரு? அம்மு கோயில் காடு. அம்மு கோயில் காடு.
என்ன பண்ணலாம்?
அம்மு கோயில் காடுங்க.
டேய், உங்க அம்மா காடண்டா.
நான் சொன்ன மாதிரி சொல்ல, அம்மு கோயில் காடு.
அம்மா கோயில் காடண்டாள்
அம்மன் கோயில் காடு என்றால்
கொடுத்தாதான் கரெக்டா பேசுறான். தாய்நாடு தலைநகரம் விடாலமய மச்சிமா நகரம்.
எடாலு
வேடா இல்லப்பா, தாய்நாடு தலைநகரம் விளாடவரும் மச்சிமா நகரத்து ஒப்பாக இந்த நகரம் நகரத்தை எழுதுடைய காளி நீலி திருச்சுழி ஜெகஜரணி அம்மா கபால சூலி காளியம்மன், முதல் காளியம்மன் திருவிழா முன்னிட்டு
விளாட தாய்நாடு தலைநகரம் விளாடபுரம் வச்சாகத்தோட்டு போக நகரம் என்ன ஜெகஜரணி சூலி காளியம்மன் மதுரை காளியம்மன் சுத்து பங்களை முன்னிட்டு பண்டிகை முன்னிட்டு இன்று இரவு நாடக அரங்கேற்றம்.
இன்று இரவு நாடகம் அரங்கேற்றம். என்ன நாடகம்?
கர்ணன் சண்டை
அருமையா போச்சு.
இப்பதான் மாத்திட்டாங்க, பன்னெண்டே காலுக்கு மாத்திட்டாங்க.
என்ன டேய், இந்த கர்ணஞ்சன நாடகம் உனக்கு தெரியுமா?
என்ன மொழி வேந்திச்சவங்க. நானு 10 பசங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறேன்.
ஏத்தல என்ன திருடு சொல்லியா?
இல்லைங்க, ஆட்டம் பாட்டு கதை வசனம் அது அது தனித்தனியா தனித்தனியா சொல்லி கொடுக்குறேன்.
உன்னை பார்த்தா நம்பிக்கை இல்லை. நான் ஒரு கட்டத்தில் சொல்றேன், அந்த கட்டத்தில் பாடணும்.
அதுல என்ன வேஷம் போடுவேன்னு தெரியுமா உனக்கு?
என்ன வேஷம்?
நான் தான் பெரிய வேஷமே. என்ன வேஷம்?
அப்ப என்ன பெரிய வேஷம்?
துரியோதன வேஷம்.
ஏப்பா துரியோதன வேஷம்னா என்ன மாதிரி பெரிய ஆளா இருந்தா
அப்படியே அப்படியே புது கட்டிக்கிட்டு கட்டணா கட்டிக்கிட்டு கும்பிடிக்கு பொம்மையாட்டு வந்து நின்னா அந்த 17 நாள் சண்டையில கர்ணன் சண்டையில அந்த கர்ணனை போய் அழுகுறானே துரியோதனன்.
அப்படி இப்படி வந்தா ஓஹோ, அதான் சேனைகளா இழந்து
அந்த கட்டத்துல ஒண்ணு பட்டு அந்த கட்டத்தை ஒண்ணு மட்டும் பாடி விட்டனா
பாடுவியா?
என்ன பாடுவனா?
இங்க பாடு பார்க்கலாம்.
இப்ப பாடுற பாரு. என்ன செய்வோம் கர்ணா இந்த கடுமதிக்கு? என்ன இந்த கருவிய தொண்டையை மீறுது? வசனம் பேசுறதுலயும் புண்டை நக்கி புண்டை நக்கி அடிக்கிற, பாட்டு பாடுறதுலயும் புண்டை நக்கி புண்டை நக்கி அடிக்கிற. இருற பாத்திர நெப்பு புண்டை கட்டி போச்சுடா உங்களுக்கு. போட்டியாட்டம். என்ன செய்வோம் கர்ணா இந்த கடுமதிக்கு? என்ன செய்வோம் கர்ணா இந்த கடுமதிக்கு? பின்னாடி பாடுங்கடா.
எங்களுக்கெல்லாம் தெரியாத அந்த வேஷம்.
என்ன செய்வோம் கர்ணா இந்த கடுமதிக்கு? நாளைக்கு வெள்ளிக்கிழமை நான் ஓக்கறனா ஓக்கறனா.
இல்ல பாடனா இல்ல பாக்குற சனம் தான் பாக்குமா, இல்ல கூத்து தான் விடுவாங்களா?
நடு சபையிலிருந்து புர்ன்னு ஒரு கல் வந்துச்சு. நானே வந்து பொட்டிக்கார மண்டையில் அடிச்சு போச்சு. அன்னையோட போச்சு செட்டு.
டேய், நீ சொல்ற நாடகம் இல்ல, சூப்பரான ஓர் பாகம்.
சாணி ஒரு பாகம். ஆமாங்க
என்ன
ஆமாங்க, சிவபுராணத்துல ஒரு பாகம்.
எரியாத சோழ சஞ்சாரம்
எரிகிட்ட சூர சம்காரம், வக்கரைக்காது பலி.
பக்கரையாது பலி. இந்த நாடகத்திலே சாய்ந்து வரும் புலிபோல் காட்டாட்டு வெள்ளம் போல்
நாடகத்தை பாய்ந்து ஒரு புலிபோல் காட்டாட்டு வெள்ளமோ.
என்ன சொன்னாலும் போச்சு. அண்ணான் தானே போனா அடிக்கடி போட மாட்டேன். அவனுக்கெல்லாம் சும்மா சும்மா போடுறேன், சம்பந்தம் இல்லாத.
அது எங்க ரெண்டு பேருக்குள்ள டீலிங்க
டேய், அப்படி இந்த கார்கோல அதாவது எரிகண்டா சோழ சஞ்சாரம் வக்கரையாது பலி.
வந்துருக்கிறீங்களே. எரிகட்டா சூரசம்காரம்.
இந்த நாடகத்திலே நான் யார், என் பெயர் என்ன, நான் எப்பேற்பட்டவன் என்ன
ஆ நீங்க யாரு? பேர் என்ன? எப்பேர் பட்டவர்? விளக்கென்ன?
ஆகட்டும்.
போய் சொல்லு.